ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஹாட் நியூஸா பேசப்பட்டிருக்கிற ஒரே விஷயம், ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் இனி செல்லாது, அதற்கு பதிலாக புதிதாக அச்சிடப்பட்ட இரண்டாயிரம் நோட்டுகள் வங்கியில் மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அறிவிச்சிருந்தாரு. எதிரொலியா வங்கியின் வாசல்ல மக்களோட கூட்டம் அலைமோதிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். இந்த நீண்ட வரிசையில நம்ம நடிகை ரோஜாவும் நின்று இருக்காங்க பணத்தை மாத்துறதுக்கு. அந்த நேரம் பார்த்து பேங்க்ல கேஷ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் திருப்பி விட்டுருக்காங்க. இதை கண்ட ரோஜா ஆவேசம் அடைஞ்சு உள்ள போயிட்டு பேங்க் ஊழியர்களை வாரு வாருன்னு வாரிருக்காங்க. ரோஜா அவர்கள் கூறியது என்ன அப்படின்னாக்க, மோடிஜி கொண்டு வந்த திட்டங்கள் நாங்க வரவேற்கிறோம், அதற்காக பொதுமக்களை வதைக்க வேணாம், பொதுமக்களோட நேரத்தை வீணடிக்க வேணாம், பேங்க் ஊழியர்கள் சரியான முறையில வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Galatta thamizhan சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.